ஆனால் ஆறாயிரம் டாஸ்மாக் கடைகளை பாதுகாக்குமா? போலீசார் இருபதாயிரம் பேர், முஸ்லிம்கள் ஐம்பது லட்சம் பேர். மோதி பார்ப்போமா? தமிழகத்தை கலவர பூமியாக்கும் முஸ்லிம் பயங்கரவாதிகள்.
எங்கள் சமுதாயத்தில் இளைஞர்கள் மாத்திரம் ஐம்பது லட்சம் பேர் இருக்கிறோம். நீ ஒட்டுமொத்த காவல்துறை இருபதனாயிரம் பேர் இருப்ப. ஐம்பது லட்சம் பேரும் திரண்டு எங்கள் பள்ளிக்காக உயிர் தியாகம் செய்ய தயார் என்கிற ஒரு முடிவை, கடுமையான போராட்டத்தை நாங்கள் அறிவித்தால் உன்னால் ஒண்ணு செய்ய முடியாது. எத்தனை உயிர் பலியானால் அஞ்ச மாட்டோம்.
வாய்மூடி வேடிக்கை பார்க்கும் அரசு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேசிய கொடிக்கு செருப்பு மாலை, விழுப்புரத்தில் தேசிய கொடி ஏற்ற தடை, பரங்கிப்பேட்டையில் சுதந்திர தின விழா புறக்கணிப்பு, வேலூரில் வந்தே மாதரம் பாடத் தடை. இது தாய் தமிழ்நாடா, தாலிபான் நாடா? அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம் என்பது தமிழ் பண்பாடு. இதை ஒழிக்க ஷிர்க் ஒழிப்பு மாநாடு அனுமதி கொடுக்கிறது அரசு. வேடிக்கை பார்க்கின்றன அரசியல் கட்சிகள். யார் தமிழ் பண்பாட்டை காப்பாற்றப் போகிறார்கள்? இந்துக்கள் கோவிலுக்கு சென்றால் நுழைவு கட்டணம், முஸ்லிம்கள் ஹஜ்ஜுக்கு சென்றால் அரசு மானியம். கோவில் சொத்தை அனுபவிக்கிறது அரசு. ரம்ஜான் நோன்புக்கு அரிசி கொடுக்கிறது அரசு. இந்த நாட்டில் இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களா? நியாயம் கேட்கிறது ஜிகாதி ஆவணப்படம்.